தூங்குறது தெரியுதா?
அதான் செத்துட்டானு. 6 மாசம் மாமியால வச்சிருந்தியா?
ஆமா. மாமியார் வச்சிருந்தேன்.
வச்சிருந்தியா இல்லையா?
மாமியாரை வச்சிருந்தான்னு சொன்னா ஊர்ல என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
முத பொண்டாட்டி செத்து போயிட்டா, கஞ்சி தண்ணி ஊத்துறதுக்கு ஆள் இல்லை.
சரி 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 சரி,
மாமியாரை கூட்டிட்டு வந்து கஞ்சி தண்ணி ஆக்கி ஊத்த வச்சிருந்தேன்.
அதுக்காண்டி வச்சிருந்தேன்.
ஆமா ஆமா.
மாமியா கழுவி ஊத்துனாளா?
என்ன
தகடி தட்டை கழுவி சாப்பாடு போட்டாலா இல்லையா?
ஆமா, முடக்கு முடக்குன்னு குடிச்சேன், கஞ்சியா ஊத்துனேன்.
சாப்பிட்டேன். ஏன் இருக்கட்டும். முத பொண்டாட்டி தான் செத்து போயிட்டானு.
ஆமா ஆமா.
ரெண்டாவது மாமட்டில் ஒண்ணு எடுத்தேன், அது வீட்டுக்கு கலக்கால நுரதல்லையே செத்து இருக்கணுமே.
என்னன்னு தெரியலங்க, ஒண்ணுக்கு வருதுன்னு சொன்னான்.
சரி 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 சரி.
போய் அடிச்சுட்டு வாடின்னு சொன்னேன். போய் பாக்குறேன், போதற்குள்ள வாயிலையும் நுர தள்ளிடுச்சு, ஒண்ணுக்குள்ளேயும் நுர தள்ளிடுச்சுங்க.
தகடி சிரிக்காத சிரிக்காத, நான் வந்துட்டல, நான் பாத்துக்கிறேன்.
பாம்பு கொஞ்சம் செத்து போயிட்டாங்க. நான் சிரிக்கிற மாதிரி தெரியுதா?
அழுகிறியா? தண்ணியே வரல கண்ணுல.
நேரம் கட்ட நேரத்துல எல்லாம் தண்ணி வருமா? வரும்போது வரும்.
சரி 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 இருக்கட்டும். தகடி ரெண்டாவது பொண்டாட்டி தான் செத்து போயிட்டானு.
ஆமா.
மூணாவது பொண்டாட்டி, மூணாவது மாமா வீட்டுல பொண்ணு எடுத்திருக்க.
ஆமாங்க, இருக்காரு.
இருக்காரு அவரு? என்ன பண்ணிட்டு இருக்காரு?
பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
உன்னை பத்தி தெரியுமே அவருக்கு.
காரணம் வேறங்க.
எல்லாத்தையும் புடிங்கிட்டு வந்திருப்பியே.
அப்புறம் விடுவேனா நானு?
தகடி
பூராத்தையும் எடுத்துட்டு வந்து இப்ப பிச்சை எடுத்துருக்காரு. அவர் பேரும் பிச்சைதான்.
பிச்சைதானா?
ஆ ஆ ஆ ஆமாங்க.
சரி இருக்கட்டும். தகடி மூணாவது பொண்டாட்டி கட்டி மறுபடி போவது ஊருக்கு மேற்கே முக்குட்டு பாதையில உன் பொண்டாட்டி கல்லு தட்டு விட்டு மல்லாக்க விழுக.
ஆ ஆ ஆமாங்க
அண்ணாடே நம்ம பொண்டாட்டி விழுகிறான்னு நீ குப்புறப்படுத்து தூக்குனியா?
ஆமாங்க. அப்புறம் பொண்டாட்டி விழுந்தா தூக்குறது இல்லையா?
தூக்குனேன்.
ஆமா.
தகடி அப்பதான் உன்னைய பிடிச்ச கரகம் உன் பொண்டாட்டி பிடிச்சிருச்சு.
ஆ ஐயோ, அப்புறம்
உன் பொண்டாட்டிக்கு என்ன கரகம் பிடிச்சிருக்குன்னு பார்த்து சொல்றேன்.
என்ன கரகம்?
உன் பொண்டாட்டி கூப்பிட்டு என்கிட்ட விடு.
எவ்வளோ காசு கொடுப்பீங்க?
எதுக்கு
பொண்டாட்டியை கூப்பிட்டு உங்ககிட்ட விட சொல்றீங்க?
காசு கொடுத்தா விட்டுருவியா?
நீங்க கூப்பிட்டு பாருங்க, பச்சை கிளி மாதிரி இருப்பாங்க.
மூக்கு சிவப்பா இருக்குமா?
ஆ பச்சையா இருக்குமா உடம்பு, சீட்டு எடுக்குமான்னு கேளுங்க.
தகடி நீ தான் பச்சை கிளின்னு ஈ முக்கியமா?
லட்டு லட்டு மாதிரி இருப்பான். ஆ உருண்டையா இருக்குமான்னு கேளுங்க.
தகடி கலரு உன் பொண்டாட்டி அப்படி இருப்பா.
கலருங்க அப்படியே. ஆ மரியாதையானவா.
சரி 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 கூப்பிடு கூப்பிடு வரட்டும்.
ஏண்டி புள்ளனா ஏன்டா பயலம்பா.
அவ்வளோ மரியாதை.
அப்புறம் இப்ப கூப்பிடுற பாருங்க.
சரி சரி சரி.
அடியே ராசாத்தி சிஞ்சலகுடி கோயிலா புள்ள, ஏய்
நான் பாட்டு வாங்கக்கூடாது. ஏண்டாங்கிறா?
ஏண்டாவா? எங்க அப்பனே என்னை வாடா போடான்னு கூப்பிட மாட்டேன்.
ஏன்?
இவ கூப்பிட்டுருவாளா?
சரி சரி அப்புறம் ஏண்டாங்கிறா?
இவளை ஆளை நீங்க வேற. இவளுக்கு எனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆமா.
அன்னைக்கு அவங்க அம்மா வீட்டுல இருந்து சீதனமா ஒரு அண்டா கொடுத்தாங்க.
சரி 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 சரி.
பைப்படியில வச்சிருப்பா. யாரும் அதை எடுக்கவும் அதை ஏண்டா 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 அண்டா பைத்தியம்.
அட்டா பைத்தியம். சரி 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 கூப்பிடு கூப்பிடு வரட்டும் உன் பொண்டாட்டி.
அடியே ராசாத்தி சிஞ்சலகுட்டி கோயிலா புள்ள, ஏய் ஏங்க
உன் வீடு தானே இல்லை அடுத்த வீடாப்பா?
என்னங்க எழுதி போட்டுருக்க? ஏன் விடுங்க?
உன் வீடு தானா? ஏண்டாப்பாங்கிறா?
ஐயா அதுக்காக கோவிச்சுட்டு போனீங்க.
தகடி.
என் பொண்டாட்டிக்கு மூக்கு பொடி போடுற பழக்கம் இருக்கு.
சரி. சரி சரி சரி.
டப்பாவா அலமாரியில் வச்சிருப்பா.
சரி.
பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்கு அது ஏன்டப்பா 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 டப்பா பைத்தியம்.
தப்பா பைத்தியம். சரி சரி சரி, கூப்பிடு கூப்பிடு வரட்டும்.
அடியே ராஜாத்தி சிங்கக்குட்டி வாடி வெளியே. ஏய்
எட்டு வெள்ளக்க மாத்துக்கு.
ஏய் நாய்க்கிறேன், இங்க வாங்க. நீங்க இங்க வாங்க, வாங்க நாய்க்கிறேன்.
தகடி, பொண்டாட்டி எடுறா விளக்க மாத்தேங்கிறா.
ஆனா அதுக்கா பயந்துட்டு போனீங்க. நீங்க போற போக்க பார்த்தா நிறைய விளக்கு மாத்தடி வாங்கியிருப்பீங்க போல.
வாங்குறதுக்கு அப்புறம் தான் போறா.
இல்ல நாய்க்கிற, நாய்க்கிற வந்திருக்காரு.
தகடி.
அந்த விளக்கு மாத்தெடுத்து கூட்டி உட்கார வைங்கிறா.
சரி. சரி சரி சரி.
நாய்க்கரே வணக்கம்.
நீ அங்க போகாத, நீ மூணாவது கொண்டாட்டி இங்கே எங்க
தகடி. தகடி, இதான் நம்ம பொண்டாட்டியா?
ஏன் பொண்டாட்டி 1 லட்சம் ரூபாய் 10 வட்டி வட்டி கட்ட முடியல. என்ன வந்தோடனே நம்ம பொண்டாட்டிங்கிறீங்க?
என்ன ஆம்பளை கேட்ட கோவம் வருது?
அப்புறம் விட்ட என் மீச இல்லைன்னா ஆம்பளை இல்லைன்னு அர்த்தமா?
நீ ஆம்பளை தானா?
கேட்டு பாரு அவளை.
சரி சரி. தகடி, என்ன சொல்லிட்டேன்னு கோவப்படுற?
நீ என்னடி ஒரு மார்க்கமாக நாய்க்கிட்ட போக.
தகடி, இது நம்ம ஊருன்னு சொல்லுவோமா?
ஆமா
நம்ம அண்ணன், நம்ம மைக் செட்டு, நம்ம அக்கா அப்படி சொல்லுவோமா?
ஆமா.
அது மாதிரி நம்ம பொண்டாட்டின்னு சொன்னேன்.
நாய்க்கிற, நம்ம மைக் செட்டு, நம்ம அண்ணன், நம்ம தம்பிங்கிறதெல்லாம் பொதுப்படையான விஷயம்.
தகடி. சரி
நம்ம பொண்டாட்டின்னு சொன்னா வெட்டு குத்து தான் நடக்கும்.
சரி, உன் பொண்டாட்டின்னு வச்சுக்க.
ஊம் பொண்டாட்டி.
உன் பொண்டாட்டின்னு வச்சுக்கப்பா.
ஆ ஆ
தகடி, உன்னதை பார்த்த மாதிரி உன் பொண்டாட்டி பார்க்கணுமே.
நானே 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் பார்க்குறேன்.
பார்க்க மாட்டியா?
எங்கே ராத்திரி பூரா கூத்தாட வேண்டியது, பகலில் போய் பவ்வுன்னு தூங்க வேண்டியது.
சரி சரி. தகடி, உன் பொண்டாட்டி பார்க்கணுமே.
ஆ ஏண்டி நாய்க்கர் உனதை பார்க்கணுங்கிறாரு.
நாய்க்கரே
இருந்து எனக்கு சொன்னே காட்ட போற.
என்ன ஒரு பாக்குறாருன்னு சொன்ன இல்லையா?
நான் கேட்டா மட்டும் ஆஹாங்கிற.
ஓ
நில்றி, எதை பார்க்கணும்னு விவரமா கேட்பான். எதை பார்க்கணும்?
தகடி, உன்னதை என்ன பார்த்தேன்?
கையே.
அதைத்தான் தகடி உன் பொண்டாட்டி தான் பார்க்கணும்.
நல்ல வேலை மனசெல்லாம் ஆடி போச்சு கொஞ்ச நேரத்துக்கு.
ஏன்?
வேற எதையும் பார்த்துருவே என்னமோன்னு பார்த்து என்ன செய்யறது?
சரி சரி சரி. தகடி.
10 கேஸ் அகலந்தே இருக்கான். நீ காட்டு.
தகடி, ஒண்ணுமே தெரியல, சீலையை தூக்க சொல்றேன்.
ஆக்கிற என்ன மாச்சிருக்கியா? ஓச்சல் பணம் பார்க்கலாம் பாக்குறியா? நானே அதை 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் பார்க்குறேன்னு சொன்னேன் இல்லையா? என்ன நான் 100 நாள் வேலைக்கு வேற போறா கேட்பான்.
என்ன சொன்னப்ப?
என்னன்னு
கையில சீலை மறைச்சிருந்துச்சு, ரேகை தெரியல, அதனால சீலை எடுக்க சொன்னேன்.
ஏண்டியா மூடிட்டா காமிச்ச? திறந்து காட்டு.
மூடிட்டு நின்னு அப்படி.
நீ திறந்து காட்டு.
தகடி, கையாட இது கை
நாய்க்கிற கை இங்க இருக்குது, இங்க போகல. இங்க பாருங்க.
ரேகையை பார்க்க சொல்றியா இல்லை நான் போட்டா?
இல்ல பாருங்க, இங்க ரேகை ஓடுது, இங்க ஓடல.
கையாடாத கையை.
இங்க பாருங்க.
தகடி, என் வேலையை பார்க்க விடுறாப்பா.
நீ வேலை பார்த்தா நான் என்ன உட்காந்துக்கிட்டு
வேலையை பார்த்து கரகத்தை கழிக்கலாம், இல்லாட்டி அப்படியே கரகம் விட்டு போட்டு.
சரி சரி, பார்த்து சொல்றேன். கையாடாத கையை
இங்க ஓடுதுன்னு இங்க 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 ஓடல. இங்க பாருங்க.
அடுத்த வீதி பார்த்து போங்க.
ஐயோ உங்களுக்கு அவையமான நேர்ந்து விட்டு பாருங்க.
தகடி, உன் பொண்டாட்டி ரேகையை பார்க்கும்போது
ஆ ஆ
உன் பொண்டாட்டி மேல ரெண்டு கீழே ஒண்ணு இருக்கணுமே,
ஆ தமிழ்நாட்டுக்கே தெரியும் என் பொண்டாட்டிக்கு மேலே ரெண்டு கீழே ஒன்று, கண்ணு ரெண்டு மூக்கு ஒன்று வாய் ஒன்று.
என்னது? தகடி, கீழே பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு மேடு, நடுவு போகிற ஒரு பள்ளம்.
ஆ ஆ ஆ ஒரு 50 லோடு மண்ணு கொட்டினா நிறையுமான்னு பாருங்க.
தலையோட எடுத்து கொட்டுறா.
தகடி, 50 லோடு மண்ணு கொட்டினா உனக்கு செலவு தானே?
இரு பள்ளமா கிடக்குதுங்கிறாரு. ஏன் ஆமா.
என்கிட்ட விடு, அரை மணி நேரத்தில் அடைச்சு காமிச்சிடுறேன்.
ஆ ஆ இப்போ நான் தக்காளி விற்க போகட்டா?
ஏன்
உங்கள்கிட்ட விட்டுட்டு
உனக்கு செலவுப்பா, நான் மந்திரத்தை சொல்லி அடைப்பல்ல.
மந்திரத்துலையா? சரி சரி, வேற என்ன செய்யுதுன்னு பாருங்க.
ஆமா தகடி.
ஆ ஆ ஆ
தகடி, உன் பொண்டாட்டி ரேகை பார்க்கும்போது உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உன் சித்தப்பா பையனோட வரவு செலவுல இருந்திருப்பா போலயே.
ஏண்டி கொப்பனை போட்டு வெள்ளை அடிக்க? ஏய் எனக்கு தெரியுமுடியே, நாய்க்கர் போய் சொல்ல மாட்டாரு.
பாரியா? என்னன்னு? ஏன் எப்படி சொல்ற?
நான் மாமியாரை வச்சிருந்தா சரியா சொன்னாரு.
அட எழுவட்ட வேலை.
இரு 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 ஏன்டி அடிக்கிற?
மாமியார் வச்சிருந்தேங்கிற.
அடிக்க வாடி, ஏன் வச்சிருந்தேன்னு தெரியுமா? இங்க வா, பக்கத்துல வா. இந்த சேலையை கட்டிட்டு நீ இன்னைக்கு இருக்கிறியா? அன்னைக்கு நான் நாடகத்துக்கு போயிருந்தேன். என்னமோ தெரியல, 12 மணிக்கெல்லாம் மழை வந்து nadakam நின்று போச்சு. அப்போத்தான் நான் முடிவு பண்ணினேன், இன்னைக்காவது போய் எப்படியா தடுமாறிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வேக வேகன்னு வந்தேன்.
என்னன்னு?
இந்த சேலையை வெளியே அவுத்து போட்டுட்டு நீ நைட்டியை போட்டுட்டு வீட்டுக்குள்ளே படுத்துருந்துருப்ப போல. உங்கள் அம்மா சும்மா இருக்கப்படாது, இந்த சேலையை எடுத்து கட்டிட்டு உங்கள் அம்மா திண்ணையில படுத்து கிடக்க.
இந்த சேலையவா?
நீ நினைச்சு உங்க அம்மா கிட்ட தடுமாறிட்டாண்டி. ஆனா உனக்கு உங்க அம்மா கடுக்கா
ஏய் முகரை
மானங்கட்ட குடும்பமா இருக்கும் போலயே.
அட கடுக்கா பதமா நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா இருந்துச்சா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவங்க ஏண்டி வைரத்தை பாக்குறியா?
சரி இருக்கட்டும். தகடி, உன் பொண்டாட்டி ரேகை பார்க்கும்போது குரு திங்களை பாக்குறேன், திங்க செவ்வாழை பாக்குறேன், செவ்வாய் புதன் பாக்குறேன், புதன் வியாழ பாக்குறேன். உன் பொண்டாட்டி இப்ப வைரம் பாக்குறான் அப்பா
ஏய்
ஏய் எனக்கு தெரியும், நீ அங்கிருந்து வண்டி ஏறி வரும்போது எனக்கு தெரியும்டியே, வைரத்தை பார்க்கத்தான் வருவேனே.
என்னன்னு?
இங்க பாரு, என்னை பத்தி தெரியாத, தொழுப்பு தொழுப்புன்னு அடிப்பேன்.
வாய் என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஏறிட்டு மிதிச்சுனா நாரிட்டு செத்து போயிருவேன்.
நாய்க்கிறேன், இவ வைரத்தை பாக்குறாளா?
பாக்குறா. அவ ரேகை பார்த்து தான் நான் சொல்றேன், அவர் பாக்குறாளா இல்லை எனக்கு என்ன தெரியும்.
ஏய் உண்மை சொல்றியே.
சரி சரி தகடி,
என்ன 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 ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்களா?
கிரகத்தை டக்குன்னு கழிச்சு விட சொன்னான்.
சரி சரி சரி. ஆ ஆ இல்லை இல்லை.
தகடி, உன் கிரகத்தை கழிக்கணும்னா இந்த நாய்க்கிற்கு 5 வேணாம், 10 வேணாம், 50 வேணாம், 100 வேணாம், ஒரு 1001 மட்டும் தட்சணையை வை, வாங்கிட்டு உன் கிரகத்தை கழிச்சுட்டு போறேன்.
எதுக்கு 1000 ரூபா புல்லுக்கு 1 ரூபா ஊறுகாய்க்கா? ஆ சரி.
தகடி, உன் கிரகத்தை கழிக்கிறதுக்காண்டி குருதட்சணை.
ஆ நான் ரொம்ப ஏழைங்க, அன்றாட காட்சி.
சரி சரி சரி, அன்றாட காட்சி.
ஆ ஆ ஆ உயிர் பலினா?
சரி இருக்கட்டும். உன் கிரகத்தை கழிக்கணும்னா உயிர் பலி ஒண்ணு வேணுமே. நேத்து போட்ட
கொல்லுங்க நாக்கிறேன், கொல்லுங்க நாக்கிறேன், கொல்லுங்க நாக்கிறேன்.
ஏ அடியே அடியே, நான் உன் புருஷன்டியே.
தகடி,
அடிங்கோப்ப, நான் உன் புருஷன்டியே.
உயிர் பலி கேட்டாரியா?
ஏமா
அதுக்கு என்னைய கொடுத்துட்டு நீ நாய்க்கிற வச்சுக்கலான்னு பாக்குற.
அவரை கொண்டுட்டு புருஷனுக்கு என்னமா பண்ணுவ?
புருஷன் யாரையா புடிச்சிட்டு ஊம்பா.
ஏன் நாய்க்கரோட அப்படியே போத்துட்டு தெரிய வேண்டியத.
தகடி, நேத்து போட்ட முட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, ராத்திரி பொரிச்ச குஞ்சா இருந்தாலும் பரவாயில்ல, கொண்ட ஒரு முளை இருக்கணும், கொக்கரக்கோடு கூவணும்.
சரி சரி.
இது மாதிரி வெடக்கோழிகளை பார்த்தா தகடி ராத்திரி போட்ட முட்டை குஞ்சு ஒரு முழம் கொக்கரக்கோடு கூவும்.
ஏன்னாக்கிற ராத்திரி போட்ட முட்டை காலையில் பொரிச்ச குஞ்சு கொண்டை எவ்வளவு கோழி எப்படி கூவணும்? அது பெரிய கட்டிச்சா நினைக்கிறேன்.
அதைத்தான் தகடி கொண்டு வா.
ஏய் இங்கே உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த நாய்க்கிற மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஏன்
இது என்ன தெரியுமா?
என்னது?
கோடு கோடு.
சத்திய கோடு.
ஆஹா,
சத்திய கோடு.
இந்த கோட்டை தாண்டி நீயும் போகக்கூடாது, நாய்க்கிற நீங்களும் வரக்கூடாது.
சரி சரி சரி.
உன் பொண்டாட்டி படிதாண்டா பத்தினி.
நீ எந்த பக்கம் நிக்கிற தெரியுமா?
எந்த பக்கம்?
நீ வந்து இடது கை பக்கம் நிக்கிற, நாய்க்கிற வந்து வலது கை பக்கம் நிக்கிறாரு.
சரி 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 தகடி.
எடம் மாறிச்சு தட்டம் மாறி போயிடும்.
சரி தகடி, போகும்போது வேகமா போ, வரும்போது மெதுவா வா.
ஏன் என் குஞ்சுக்கு ஒரு காலமும் சேதாரம் ஆகாது.
குஞ்சுக்கு சேதம் இருக்கணும்ல. உன் குஞ்ச யாரப்பா சொன்னது? கோழி குஞ்சுக்கு.
போயிட்டு வாங்க. நீங்க கோடு போட்டியா வர்றது, இதை தாண்டி போனேன் நீ என்ன வேணா கேளுங்க.
எனக்கு தெரியும், உன் மேல நம்பிக்கை இருக்கு.
படி தாண்டா பத்தினி நானு.
உன் மேல நம்பிக்கை இருக்கவும் தானே இவ்வளவு நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா, கோடு தாண்டா பத்தினி.
ஏமா உன் புருஷன் கோட்டை தாண்டி தானே வரச்சுக்கூடாதுன்னு சொன்னா, சுத்தி வாப்பா.
பாத்தியா, கோடு தாண்டா பத்தினி.
கோட்டை தாண்டக்கூடாதுன்னு சொன்னேன். இருங்க நாய்க்கிறேன்.
மீசக்கார தாக்கடி பொண்டாட்டி கோவிந்தா.
கோட்டை தாண்டக்கூடாதுன்னு தானே சொன்னேன்.
ஆமா ஆமா, மீசக்கார தாடிக்கு என்ன விலை?
தாண்டக்கூடாது தானே.
அப்படி அப்படி.
ஏமா இவரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அந்த கொடுமையை கேட்காதீங்க நாய்க்கிறேன். நானும் வேண்டாத சாமி இல்லை, போகாத கோயில் இல்லை.
சரி சரி சரி.
மீசக்கார தாடி உன் பொண்டாட்டி என்னென்னமோ
மரியாதை கெட்டு போயிடுறேன், மானம் கெட்டு போயிடும். எவன் பொண்டாட்டி எவன் கூட்டி போறது? ஆண்டி உனக்கு எவன் ஆக்கிறே?
தகடி, நான் எந்த பக்கம் நின்னேன்?
நான் போறப்ப நீங்க எந்த பக்கம் நின்னீங்க? வலது கை பக்கம் நின்னீங்க.
வலது கை பக்கம் நின்னேன்.
என் பொண்டாட்டி இடது கை பக்கம் நின்னா.
சரி, நீ போகும்போது எங்கிட்டுமா போன?
இப்ப என்ன மாறி நிக்கிறீங்களா? இப்படி திரும்பி போனேன்.
இப்ப பாரு,
ஐ ஆமா, ஏன் பொண்டாட்டி படிதாண்டா பத்தினி.
சரியா இருக்கா? சரி
ஏன் தெரியுமா? நீ படி தாண்ட கூடாதுன்னு தாண்டி நான் வீட்டுல படியே கட்டல.
போய் ஏணியில போடு.
என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியும் நினைக்கிறேன்.
சரி சரி.
எனக்கு தெரியும் நீ பத்தினி.
தகடி, நான் கேட்டது எங்க?
என்ன இந்த உள்ள
கோழி குஞ்சு. ஏய், ஒன்னதை கேட்கலப்பா, கோழி குஞ்ச கேட்டேன்.
ஆனா அதுதாங்க உள்ள தூங்குது.
தூங்குதா?
நான் பிடிக்கிறத விட என் பொண்டாட்டி குஞ்சு பிடிக்கிறதுல பெரிய ஆள்.
சரி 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 சரி, பிடிக்க பிடிங்க.
எப்படி அவ்வளோ நைவா பிடிப்பா.
நைவா.
ஏய் அன்னைக்கு பிடிச்சலடி, 12 மணிக்கு அன்னைக்கு பிடிச்சி ஆடிட்டு கிடக்கல.
ஏய்
பிடிச்சி போடு, பிடிச்சி போடு.
ஏய்
அடி நீ பிடிச்சி புடுறி.
ஏய், என்னப்பா சத்தம்?
குஞ்சு பிடிக்கிறப்ப சத்தம் வரும், பேசாம இருங்க.
சத்தம் வராம பிடிங்க. தகடி, என்னடாப்பா சத்தம்?
விடவே இல்லடா, ஓ
புடிச்சு புடி, நாய்க்கு அவசரப்படுறாரு.
தகடி,
புஸ்தமா.
இல்லடி, குஞ்சு பிடிக்கிறப்ப கூசும்,
ஏய் ஆயிரம் வந்துரு.
நீ புடுறி.
நாய்க்கரே.
தகடி என்ன பண்ற?
இருக்க குஞ்சு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க அவசரப்படுறீங்க?
கோழி குஞ்சவா இல்ல?
உங்களுக்கு என்ன குஞ்சு வேணும்?
கோழி குஞ்சு தான் வேணும்.
அதைத்தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
சத்தம் வருது.
அது குஞ்சு பிடிக்கிறப்ப சத்தம் வரும். உங்களுக்கெல்லாம் குஞ்சு பிடிச்சிருக்காங்களா இல்லையா? நீ பிடிச்சி கொடுங்க. ஆ,
ஆயிரன்றதுல டென்ஷன் ஆயிருவேன்.
நீ எப்போ தாண்டி பிடிப்ப? அம்மா பாத்தீங்களா கருங்குஞ்சு, கருப்பையா விட்டு குஞ்சு.
கருப்பையா வீட்டு குஞ்சா?
ஆ ஆ
சரி இருக்கட்டும். தகடி குஞ்சு கொண்டு வந்துட்டேன்.
ஆமா.
இன்னொரு உயிர் பலி ஒண்ணு வேணுமே.
இன்னொன்னா என்ன?
நாய்க்கரே.
அடியே உன்னை தூக்கி போட்டு புண்ணை குத்தி முடியே.
தகடி நேத்து போட்ட குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, கொண்ட ஒரு முளம் இருக்கணும், கொம்பு ஒரு முளம் இருக்கணும், ரெண்டு கொட்டையோட எல்லாத்தையும் குட்டி ஒண்ணு கொண்டு வா.
சரி. ஆ ஆ கேட்டா நேற்று போட்ட கடா கொம்பு ஒரு முழம்.
நேத்து போட்ட கடை ஒரு முளம்,
அது பெரிய கிட்டா நினைக்கிற ஓரமாக கட்டி போட்டிருக்கேன்.
அதைத்தான் தகடி கொண்டு வா. சரி சரி இருக்கட்டும், போகும்போது புடிச்சிட்டு போயிரு காலையில.
ஓரம். ஆ பிடிச்சிட்டு போங்க.
சரி இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமாங்க.
தகடி துணி போனா பிடி போன மாதிரி உன் பொண்டாட்டி ஒட்டு துணி இல்லாம எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு இந்த வீதியில மூணு தடவை போயிட்டு வர சொல்லுவோம், கிறகமெல்லாம் கலைஞ்சிரும்.
ஆ ஆ நாய்க்கிறேன் வேப்பங்குடியில என் பொண்டாட்டி அம்மனை குட்டியா விடுறேன்னு நான் பிரார்த்தனை வைக்கல.
தகடி ஏன் உன் கிரகம் கழிக்கணுமா வேணாமா?
என் பொண்டாட்டி அம்மனை கல்யாணம் காட்டுக்கு ஏன் துணியை வாங்கிங்க? ஆ
தகடி உன் பொண்டாட்டிக்கு தான் கிரகம் பிடிச்சிருக்கு, உனக்கு இல்லை.
ஆ அடியே உனக்கு இறகம் பிடிச்சிருக்கிறோம், அப்புறம் உனக்கு தொங்காதுரி, நீ துணிமணியில அவரு.
நாய்க்கரே, எனக்கு தொங்கணும்.
ஏமா
இந்தாங்க நாய்க்கரே.
ஐயோ என்னடி விட்டு அவத்து குத்துருவ போல.
எனக்கு தொங்கணும்யா.
உனக்கு எப்பவோ தொங்கி போச்சுடி.
ஏய், தாலி தொங்கணும்யா.
நீ நில்லி, ஓன் துணி வேணாம் முடி இதை வச்சுக்கோங்க நினைக்கிறேன்.
தகடி உன் பொண்டாட்டி மரியாதை காப்பாத்துற, அப்புறம் உன் வேட்டி அவுத்து கூட கிரகத்தை கழிச்சுட்டு போறேன்.
ஆ ஆமா. ஏன் இதை வச்சுக்க மாட்டீங்களா?
உன் வேட்டி அவுத்து கொடுக்குறியா இல்ல?
இந்தாங்க பிடிச்சிங்க. என்னங்க பேர் கண்டி வேண்டி விட்டுமா விட்டுட்டாவா?
உருடா. கொடுங்க.
அப்படி சொல்றீ இதான் நினைக்கிறேன்.
சரி சரி தகடி துணி. ஏம்மா இவரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு எப்படிமா இருக்க?
அந்த கதையை கேட்காதீங்க நாய்க்கிறேன். நானும் கோயில் கோயிலா வேண்டுறேன், சாமி எனக்கு ஒரு விடுதலை வாங்கி கொடுன்னு.
சரி அவர் அங்கேயே இருக்கட்டும், நான் மந்திரம் சொல்றேன், அங்கேயே செத்து போயிருட்டோம்.
சத்தியமா
என்னையோட வந்துடுறியா?
நாய்க்கிறேன், என்னைய வச்சு காப்பாத்துவீங்களா?
ஏம்மா நான் காலம்புறா வச்சு காப்பாத்திக்குவேம்மா.
ஊர் ஊரா
பிச்சை எடுத்தனாலும் உன்னை காப்பாற்ற மாட்டேனா?
எப்படிப்பா நான் வரேன்? ஐயோ என்னங்க
தகடி
நினைக்கிறேன். இந்த துணியை கேட்டுறாதீங்க. இந்த பழனி பாத யாத்திரை போற பக்தர்கள் காய போட்டிருந்தாங்க, எடுத்து மாட்டிட்டு வந்துட்டேன்.
சரி சரி
இதை கேட்டுறாதீங்க.
ஐயா இப்படி திரும்ப.
ஏங்க ஏய் தொட்டி தம்பி சின்ன சின்ன ஏய் சின்ன ஏய் உன்னை பார்த்தா நேரம் ஓடி வா. ஏய் தம்பி தம்பி.
ஏய், என்ன ஆகுது? ஷோ காட்டுறியா?
ஏய் நான் ராஜபாட்டை போட வேண்டிய. ஏய் தொட்டி டேய் என்ன ஏய் ஆம்பளை பார்த்து என்ன சொல்ற? ஏய்
என்னடா ஆச்சு?
நான் ராஜபாசை போடுவேன். என்ன நினைக்கிற நினைக்கிற?
தகடி, யாராவது 3000 4000 போட்டு தச்சு வச்சிருப்பாங்க, எடுத்து போட்டு வந்துருவேன்.
யாரா இருந்தா நம்மளுக்கு அந்த மானத்தை காப்பாத்துதா இல்லையா?
தகடி, சரி, குஞ்சையும் கொடுத்துட்டு துணியும் கொடுத்துட்டேன்.
ஆ ஆமா.
நான் சொல்ல சொல்ல கோழியும் துணியும் கொடுத்துட்டு உங்க ரெண்டு தலையை சுத்துங்க.
ஆ சரி, அவ்வளோதானே? பக்கத்தில் இல்லை சொல்லுங்க.
ரெண்டு பேரும் பக்கத்துல நின்னுக்குங்க.
ஆ ஆ என்னைய பிடிச்சக்கிறான், ஊரை பிடிச்சக்கிறான், நாட்டை பிடிச்ச நாடகம் பார்க்குறவங்க.
என்னை பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம், நாடகம்.
ஆ ஆ சொல்லுங்க நாய்க்கிறேன். ஆ ஆ தகடி,
தகடி, ஏய் நில்றாப்பா.
நாய்க்கர் செய்யணும் செஞ்சு வந்துட்டாரு.
ஏய் இல்லடா, டேய் தகடி, ஏய் ஏய் இதெல்லாம் சொல்லக்கூடாதா?
ஏய், உங்களுக்கு என்ன நான் பேய் வரட்ட வந்தேன்?
நீங்க தாங்க தலையை சுத்த சொன்னீங்க.
தகடி, தலையை சுத்த வேணாம், உங்க உடம்ப சுத்துங்க.
ஆ சரி சரி.
என்னை பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம், நாடகம் வச்சா கரகம்.
என்னைய பிடிச்சக்கிறான், ஊரை பிடிச்சக்கிறான், நாட்டை பிடிச்சக்கிறான், நாடகம் வச்சவங்க கிரகம். சொல்லுங்க, ஏங்க நிறுத்துறீங்க?
தகடி, முன்ன பின்ன கிறகம் முடிஞ்சிருக்கா இல்லையா?
ஆ யாருக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
உங்களுக்கு என்ன சொன்னேன்?
உடம்ப சுத்த சொன்னீங்க.
அப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமா?
ஆ சொல்லுங்க.
கோழி குஞ்சு தலையை சுத்துங்க.
சரி சரி.
என்னை பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச
என்னைய பிடிச்சக்கிறான், ஊரை ஏய் ஏய் ஏய்,
தலையில வயிறு
நீங்க தாங்க தலையை சுத்த சொன்னீங்க.
கோழி குஞ்சு எடுத்து உங்க தலைய
காக்கா விரட்டுற மாதிரின்னு சொல்லுங்க.
அப்படிதான்.
சொல்லுங்க.
என்னை பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம், நாடகம் வச்ச கரகம், நாடகம் பார்க்க வந்த கரகம், எல்லா கரகமும் உங்களோட போட்டோம்.
என்னைய பிடிச்சக்கிறேன், ஊரை பிடிச்சக்கிறேன், நாட்டை பிடிச்சக்கிறேன், நாடகம் வச்சா பார்க்குற கிரகம், எல்லா கிரகமும் என்ன மசிருக்க? ஏன் கோழியை கொடுத்து குஞ்சை கொடுத்து எல்லா கிரகமும் எங்களால போகணுமா? ஆ?